எந்த நிலைமையில இருக்குன்னு பாருங்கள். இது ஆக்சுவலாக எப்போ வேணாலும் வெடிச்சிரும். வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீணாக போன கபோதியை வந்து இன்ஸ்டாவில் பிளாக் பண்ணோம். அதுக்குள்ளே இன்னொருத்தன் வந்துட்டு மறுபடியும் டே சோம்பேறி ஆஹா ஓஹோன்னு ஆரம்பிச்சிட்டான். போன வாட்டி வந்து என்ன திட்டிட்டு போனாங்க, இது அதே ஆள் தான் ஃபேக் ஐடியை வச்சு செஞ்சுட்டு போனானா என்னன்னு சொல்லி தெரியல. இப்போ வந்துட்டு வீட்டு வரைக்கும் சம்மந்தம் இல்லாமல் ஃபேமிலி வரைக்கும் போகிறாங்க. வீட்டு வரைக்கும் ஒய்ஃப் வரைக்கும் வந்து பேச ஆரம்பித்தோன்னே எனக்கும் கடுப்பாயிடுச்சு. நானும் பிடிச்சி நல்லா திட்டி விட்டேன் இன்ஸ்டாலேயே. இந்த ஒரு ஆடியோ போதும்டா, ஒன்று வச்சு என்ன பண்ணுறேன்னு பாடுறான், நான் முடிஞ்சதை பார்த்துக்கடா பிடிக்கி அப்படின்னு சொல்லிட்டு நான் அவன் சொல்கிறான், நாங்கள் 20 பேர் இருக்கோம்டா, 20 ஐடி இருக்குடா, திட்டுறோம் அப்படின்னா. திட்டு எங்கள் வீட்டில் பொம்பளைங்கன்னு யாருமே இல்லையான்னு சொல்லி எனக்கு தெரியல. எந்த ஒரு பெற்றவங்களும் தான் பிள்ளை வந்து சும்மா அப்படி புறம்போக்காக போகணும்லாம் நினைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் நாட்டுக்கும் கேடு, வீட்டுக்கும் கேடு, மூவிக்கு பாரம். சரிங்களா? பாருங்க, உங்களுக்கு ஒருத்தனை பிடிக்கல அப்படின்னா அவனை மட்டும் பேசுங்க, சம்மந்தம் இல்லாமல் அவங்க வீட்டு வரைக்கும் போகாதீங்க. So welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். ஸோ நம்மளுடைய கூலருடைய இன்னைக்கு மார்னிங்கான கூலான ஒரு டே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த கூலர் நேற்று நைட்டில் உங்களுக்கு அவ்வளோவா தெரிஞ்சிருக்காது. It's a portable USB cooler actually. இந்த பக்கம் நம்ம சார்ஜ் சொருனாலே போதும், டேரெக்டாகவே ஓடும். நான் கூட ஆர்டர் பண்ணும்போது ஒரு ஒரு இது நினச்சிட்டேன், என்னது பேட்ரி மாதிரி இருக்கும், ஸோ சார்ஜ் ஏற்றி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சேன். அப்படி கிடையாது. ஸோ மேலே 700 ml தண்ணி ஊற்றிக்கணும். ஸோ நல்லாவே ஓடிட்டுருக்கு. 700 ml கூட நான் ஊற்றணும், நான் நேற்றுலேருந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த தண்ணி கூட இன்னும் குறையவே இல்லை. ஸோ 5 ஓட்டை இருக்குது. மிஸ்ட் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு தண்ணி அப்படியே காற்று மாதிரி போக மாதிரி ஸ்ப்ரே பண்ணும். கீழே இருக்கிறது நல்லா ஓடுது. 3 மோடு வந்து அதில் இருக்குது. ஓகே, அதில் எத்தனை மோடு இருந்தால் நமக்கு எதுக்கு இப்போ, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை. நேராக கிளம்புவோம் வாங்க. 3 மோடில் அதோட ஃபேன் வந்து நல்லா ஸ்பீடாக சுற்றுது. ஸோ ஓரளவுக்கு இங்கேருந்து டேஷ்போர்டில் வச்சு நம்ம மேலே அடிக்கிறதுக்கு காற்று வந்து பார்த்திங்கன்னா போதுமானதாக இருக்குது. இப்போ நேராக போவோம். முதல்ல பரோட்டா கார்னர்லேருந்து ஏதாவது சாப்பாடு வந்து முதல்ல வாங்குவோம். வாங்கிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட கொண்டு போய் நம்ம கொடுத்துருவோம். நமக்கு ஒரே ஒரு டீயோ இல்லை காஃபியோ ஏதோ ஒன்று வாங்கிக்கலாம். டீ தான் மேக்ஸிமம். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. வண்டி நல்லா தூரமாக பார்க் பண்ணிவிடுவோம். அண்டு போயிட்டு வாங்கிட்டு ஓடி வந்துடலாம் ஜி ஃபேம். வாங்க. இன்னொன்று மறக்காமல் நம்ம சேனலுக்கு யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க. எந்த மாதிரி வீடியோஸ் வேணும், என்ன வீடியோ எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் ஐடியா கிடைக்கும். ஓகே, குறிப்பிட்ட டைமில் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி க்ரியேட்டராக இருந்தாலும் சரி, கன்ஃபியூஸ் ஆகிறது ஆகிறது தாண்டியே அந்த மாதிரி தான் கான்செப்ட்டு. ஸோ நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். என்னடான்னு பார்க்காதீங்க, இதை கொஞ்சம் டைட் பண்ணிகிட்ருக்கேன், வேறு எதுவும் இல்லை. சரி வாங்க, பரோட்டாக்காரன் வந்துருச்சு, வாங்கிட்டு கிளம்புவோம் நம்ம. சாப்பாடு சாப்பாடு இந்த இட்லி வடை போய் இன்றைக்கி ஒரு 50 பர்கர் செஞ்சு விற்றுட்டு வாங்க தலைவரே, நான் வர்றதுக்குள்ளே, உங்களை கூப்பிட வர்றதுக்குள்ளே. ஓகே ஜி ஃபேம், ஸோ பக்கவாக அவரை இப்போ இறக்கி விட்டாச்சு. இங்கேருந்து நம்ம ஆர்டருக்கான சிப்ஸு ஜாஹஸ் ரெண்டையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இப்போ எதில் ஃபஸ்ட்டு ஆர்டர் வருதோ, எதில் வந்தாலும் சரி தூக்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். பட் இப்போதைக்கு எதுவுமே வரல, அவ்வளோதான். இப்போ தான் ஆன் பண்ணியிருக்கோம். வாங்க எங்கன்னா போய்ட்டு ஒரு வெயிட்டிங்கை போடுவோம். நம்ம கூலர் இருக்குது, வெயிட்டிங்கு போட்டு கூலர் ஆன் பண்ணுவோம். வர்ற வரைக்கும் உட்காந்துருப்போம் இன்றைக்கி. ஓகேவா? வாங்க, ஃபஸ்ட் ஆர்டர் எதில் வரும்னு தெரில, அண்ட் எவ்வளோக்கு வரும்னு தெரில, எத்தனை கிலோமீட்டருக்கு வரும்னு தெரில, பார்க்கலாமே.
என்ன தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு. மெயின் சிட்டியில் தான் இருக்கிறோம், ஏதாவது பக்கம் பக்கம் தான் வரணுன்ற ஒரு நம்பிக்கை. Let's see என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். மூஞ்சிக்கு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு மிஸ்ட் ஸ்ப்ரேயர், அதாவது போர்ட்டபிள் கூலரை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுட்டோம். ஆனால் இதில் ஒரு சின்ன சொதப்பல் நடக்குது. சில டைம் காற்று பேக் சைடில் அடிச்சிச்சுன்னு வச்சுங்களேன், இந்த மிஸ்டெல்லாம் இப்படி வந்து இதுக்குள்ளே போயிட்டு மறுபடியும் தெரியுது அவங்களுக்கு ரொட்டேட் ஆகி அதிலே போகிறது. அதுக்கப்புறம் இங்கே வருது, பட் கொஞ்சம் கொஞ்சம் ரொட்டேட் ஆகி அங்கேயே போயிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் கொடுக்குது. எனிவே, ஸோ மூஞ்சிக்கு முன்னாடி அப்படியே வச்சுட்டு உட்காரதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது, நிம்மதியாக இருக்குது. ஐஸ் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நம்ம ரூம்லேருந்து எடுத்துகிட்டு வந்த ஜெல் தண்ணி தான் எடுத்து போட்டாச்சா. இப்போ அது பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓடிட்டு இருக்கும். ஸோ நம்ம தண்ணியை மட்டும் இப்படி லெவலாக இதில் அப்படி பார்த்துக்கிட்டா போதும். ஸோ மூஞ்சி முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அடிச்சிட்டு இருக்குது. ரெண்டு ஆர்டர் வந்துச்சு, ரெண்டு ஆர்டருமே அக்செப்ட் பண்ணால் வேறு யாரும் அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னு வந்துருச்சு. சரி ஓகே வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு இந்த கூலரோட ஆதரவில் அப்படியே உட்காந்துருக்கோம் நம்ம. ஆனால் நல்லாயிருக்கு, எதுவுமே இல்லாததுக்கு ஒரு பெட்டர் தானே அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் ஜிஃபேம். வந்து 40 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பின்னாடி தெரியறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட் தான். ஏதாவது ஒரு ஆர்டர் வரும் வரும்ன்ற ஒரு எதிர்பார்ப்பில் உட்காந்துருக்கேன், ஒன்றுமே வரல. ஸோ நம்மள மாரி ஆர்டர் ஓட்டுறவர் ஒருத்தர் அப்படியே இங்கே இருக்கிறாரு, அவர்கிட்ட அப்படியே நம்ம பேசிக்கிட்டு உட்காந்துருக்கோம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம பாட்டுக்கு உட்காந்து டைம் பாஸ் பண்ணிகிட்ருக்கோம். Let's see என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போமே. அப்படியே வெயிட் பண்ணுறோம், அவரும் வெயிட் பண்ணுறாரு. பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கிளம்புவோம். ஒரு ஆர்டர் கூட வரலை. ஸோ கிளம்புறோன்னா எங்கேயோ போகிறான்னு சொல்லி முடிவு பண்ணிடாதீங்க. ஸோ வேறு லொக்கேஷன் வந்து இதுக்கு மேலே சேஞ்ச் பண்ணால் தான் வந்து நமக்கு செட் ஆகும். கூலர் கழட்டி சைடில் வச்சாச்சு, நல்லாயிருக்கு. ஸோ இப்போ நம்ம கிளம்புவோம். அந்த தலைவர்ட்டையும் பேசிகிட்டு இருந்தோம். அண்ட் அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா யாராவது தறி குறைஸ்லேருந்து உலையா பக்கம் ரெகுலராக உங்களுக்கு வண்டி வேணும் அப்படின்னா சொல்லுங்கள். ஏன்னா நம்ம ராஜா ப்ரோ விடுறோம். அப்படின்னு நீங்களும் வந்தீங்கன்னா உங்களையும் நம்ம பிக்கப் ட்ராப் பண்ணலாம் கொஞ்சம் கம்மி ப்ரைஸ்லேயே. ஸோ எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 இன்கம் சேர்த்து கிடைச்ச மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் எல்லாருமே இப்போலாம் ரெகுலர் சவாரி தான், வெறும் ஃபுட்டை மட்டுமே வண்டி ஓட்டிட மாட்டாங்க. ரெகுலர் சவாரியெல்லாம் நமக்கு வந்தால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். ஸோ அந்த பேஸ் பண்ணி நான் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. ஸோ ரெகுலராக யாராவது இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுக்கு சொல்லுங்கள். வாங்க கொஞ்சம் தூரத்தில் போவோம், மறுபடியும் லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணி பார்ப்போம், ஏதாவது ஆர்டர் வருதான்னு சொல்லிட்டு. வந்துச்சுன்னா தான் நம்மளுக்கு செட் ஆகும். Let's go. இன்றைக்கி வெயில் அவ்வளோவா இல்லாத மாதிரி இருக்குது, இப்போதைக்கு இல்லை. ஏன்னா இவ்வளோ நேரம் நிழலில் நின்று இருந்தேன். இனிமேல் தான் வெயில் வண்டிக்கு நான் இங்கே வந்திருக்கேன், என்ன சொல்கிறது, இதில் வந்திருக்கேன். ஐயோ போலீஸ் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மணி 11 ஆயிடுச்சு. ஸ்டில் எந்த ஒரு ஆர்டரும் வரல. என்னன்னு தெரியல இன்னைக்கு இப்படி கிடக்கு. ஏதோ சாய்ஸில் ரெண்டே ரெண்டு தான் கிளிக் ஆச்சு, அதுவும் அட்டன் பண்ணுறதுக்குள்ளே அட்டன் வேறு யாரோ தூக்கிட்டாங்க அப்படின்ட்டு வந்துருச்சு. ஸோ எப்பயுமே சென்னை ஸ்பைஸுக்கு போகிறோம். இன்றைக்கி அல்மாஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் டிஃபன் ட்ரை பண்ணுவோம். ஏன்னா ஒரே ஒரு வாட்டி தான் பிரியாணி வாங்கி சாப்பிட்ருக்கோம். அதனால் இன்றைக்கி அல்மாஸ் ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு எதா இருக்கான்னு பார்ப்போம் வாங்க. ஜிஎஃப்எம் அல்மாஸ் ரெஸ்டாரண்ட்டில் ரொம்ப நாள் கழித்து பரோட்டாவும் அண்டா மசாலா அப்படின்றாங்க, முட்டை மசாலாவும். ஸோ இந்த முட்டை மசாலா வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றோம். டேஸ்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓகே, நோ ப்ராப்ளம், நல்லாயிருக்கு. நல்லா பெரிய ரெஸ்டாரண்ட்டு, டீசெண்டாக இருக்குங்க.
சூப்பர். சரி வாங்க சாப்பிட்டு கிளம்புவோம் நம்ம. கைஸ், ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெஸ்டாரண்ட்லேருந்து முட்டை மசாலாவும், சாரி பரோட்டா முட்டை மசாலா சாப்பிட்டுட்டு ஒரு டீ லாஸ்ட்டாக அது மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக, ஐயோ என்னடா ஃபோக்கஸ் ஆக மாட்டுது, பேக் கேமராவில் காட்டுற பாருங்க. இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் போட்டு கொடுப்பாங்க, பார்க்கவே நல்லாயிருக்கும். இது சூப்பராக. வாவ், விஷயம் மீன்ஸ் என்ன, அதில் அந்த டிகாசின் தான் லாஸ்ட்டாக அப்படி ஒரு ஊற்று ஊற்றுவாங்க, அது மேலே நல்லாயிருக்கும். வாங்க இப்போயாவது ஆர்டர் வருதான்னு பார்ப்போம். பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினி ஏசியை போட்டுட்டு உட்காந்து ரொம்ப நேரம் கழிச்சு கிட்டத்தட்ட 9:50க்கு அவரை நம்ம ட்ராப் பண்ணி விட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஆர்டர் வந்து எப்போ ரிசீவ் ஆயிருக்குன்னா இப்போ தான் 17 ரியாலுக்கு ஃபஸ்ட் ஆர்டரே வந்து பார்த்தீங்கன்னா ரிசீவ் ஆயிருக்கு. எந்த இடம் என்ன இதெல்லாம் தெரில, எடுத்துகிட்டு கிளம்பலாம்டா எப்பா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட் ஆர்டர் அக்செப்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம மினி ஏசியை வந்து ஆஃப் பண்ணிடுவோம். எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது தெரியுமா, சூப்பராக இருக்குது. அடா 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 அடா. இது நான் சேல் பண்ணால் வாங்குவீங்களா? செல்லாம் பண்ண மாட்டேன், சும்மா சொன்னேன். என்னடா அதுலேயும் பிஸ்னஸ் பண்ணுறான் படுறா அப்படிம்பீங்க உடனே. யாரும் எந்த ஒரு தொழிலும் பண்ணிடக்கூடாது. சரி வாங்க ஆஃப் பண்ணிட்டு கிளம்புவோம் நம்ம இப்போ ஆர்டருக்கு. வண்டியை லாக் பண்ணிவிடுவோம். ஃபஸ்ட் ஆர்டர் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக எங்கடான்னு பார்க்குறீங்களா? நம்ம வீட்டுக்கிட்ட தாங்க. அண்ணன் ரூம் அங்கே தான் இருக்குது. அண்ணன் ரூம் அண்ணன் ரூம்னே அவ்வளோ, என் ரூம் அங்கே தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துக்கு தான் அடிக்கடி நமக்கு ஆர்டர் வருது. சிப்ஸாக இருந்தாலும் ஜாய்ஸாக இருந்தாலும். ஆமாம், இப்போ நான் ஜாய்ஸில் அக்செப்ட் பண்ணியிருக்கேன், அதையும் சொல்லிடுறேன். ஃபஸ்ட் ஆர்டர் வாங்க கம்ப்ளீட் பண்ணலாம். ஆர்டர் பிக்கப் பண்ணியாச்சு. ஏதோ சின்னோண்டு மிட்டாய் டப்பா மாதிரி இருக்கு. அநேகமாக அதில் சாக்லேட் சம்திங் ஏதோ இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். 16 கிலோமீட்டர் காட்டுது. வாங்கோ, சாரி 15 கிலோமீட்டர் காட்டுது. 17 ரியால் ஆர்டரு, என்னது 17 ரியால் ஆர்டரு, 15 17 ரியால் ஆர்டரு, 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு, 16 கிலோமீட்டர் 16 நிமிஷம் ஆகும் அப்படின்னு சொல்லி காட்டுது. வாங்க போய் இது ஃபஸ்ட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக முதல்ல கொடுத்து முடிப்போம். பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டெலிவரி முடிச்சிட்டோம். 44 ரியால், பட் சில்லறை இல்லைன்னு சொன்னேன். ஓகே 6 ரியால் நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு 50 ரியால் கொடுத்தாங்க. Really so happy. So வாங்க போவோம். இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீணாக போன கபோதியை வந்து இன்ஸ்டாவில் பிளாக் பண்ணோம். அதுக்குள்ளே இன்னொருத்தன் வந்துட்டு மறுபடியும் டே சோம்பேறி ஆஹா ஓஹோன்னு ஆரம்பிச்சிட்டான். <laughs> ஏதோ நம்ம கொஞ்சம் நல்லா இருக்க போய் இவனுங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி மதித்து நம்ம வந்து ரிப்ளை கொடுக்குறோம். ஸோ ரிப்ளை கொடுக்க போய் தான் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இன்னும் அசிங்க அசிங்கமாக போகிறாங்க. இந்த வாட்டி போன வாட்டி வந்து என்ன திட்டிட்டு போனாங்க, இது அதே ஆள் தான் ஃபேக் ஐடியை வச்சு செஞ்சுட்டு போனானா என்னன்னு சொல்லி தெரியல. இப்போ வந்துட்டு வரலாம் வீட்டு வரைக்கும் சம்மந்தம் இல்லாமல் ஃபேமிலி வரைக்கும் போகிறாங்க. என்ன மென்டாலிட்டியில் உள்ளவங்களே இவங்கெல்லாம் ஒன்றுமே எனக்கு தெரியல. ஒருத்தனை பிடிக்கலைன்னா முடிஞ்சால் அவனை பற்றி பேசு, இல்லைன்னா போயிடு. சம்மந்தமே இல்லாமல் வீட்டு வரைக்கும் இருக்கிறவங்களெல்லாம் இழுத்துட்டு வந்து பேசுறது ரொம்ப தப்பாக இருக்குது. வீட்டு வரைக்கும் ஒய்ஃப் வரைக்கும் வந்து பேச ஆரம்பித்தோன்னே எனக்கும் கடுப்பாயிடுச்சு. நானும் பிடிச்சி நல்லா திட்டி விட்டேன் இன்ஸ்டாலேயே. இந்த ஒரு ஆடியோ போதும்டா, ஒன்று வச்சு என்ன பண்ணுறேன்னு பாடுறான், நான் முடிஞ்சதை பார்த்துக்கடா பிடிக்கி அப்படின்னு சொல்லிட்டு நானும் திட்டிகிட்டே ஃபோனை வச்சுட்டேன். ஏன்னா சோஷியல் மீடியாவில் இருக்கும், ஸோ இவனை திட்டினா இவன் வந்து டீசெண்டாக இருப்பான் அப்படின்னு நான் அப்படி கிடையாது. மனசில் வந்ததை சொல்லி விட்டு போயிட்டே இருப்பேன். சொல்லப்போனால் தப்பு என் மேலே தான் இருக்குது. முதல்ல இது இவங்களுக்குலாம் ரிப்ளையே நான் பண்ணக்கூடாது. இருந்தாலும் மதிச்சு பண்ணோம் பாருங்கள், அதுதான் நம்ம தப்பு.
That's it. எத்தனை பேர் வேணால் வாங்கலாம், இனிமேல் சிங்கிள் ரிப்ளை கூட கிடையாது. Block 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 block. அவன் சொல்கிறான், நாங்கள் 20 பேர் இருக்கோம்டா, 20 ஐடி இருக்குடா, திட்டுறோம் அப்படின்னா. திட்டு 100 இதுலேருந்து கூட திட்டுறா, நான் ரிப்ளை பண்ணாதானடா. அட கபோதி, வீட்டு வரைக்கும் போய் பேசுகிற, சம்மந்தம் இல்லாத பொம்பளைங்களெல்லாம் வந்துட்டு இழுத்து விடுற வீட்டு பொம்பளைங்கள. உங்கள் வீட்டில் பொம்பளைங்கன்னு யாருமே இல்லையான்னு சொல்லி எனக்கு தெரியல. அந்த இன்ஸ்டால வந்த கபோதியை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கேன். அவங்க வீட்டிலலாம் லேடிஸே இல்லை போல இருக்கு. அவங்க வீட்டிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அக்கா தங்கச்சின்னு யாருமே இல்லை போல இருக்கு. அதனால தான் இப்படி இழுத்துட்டு சுற்றுறானுங்க. என்னத்தானே இவனுங்களை சொல்கிறது, ஏதோ அவங்களோட மென்டாலிட்டி, அவங்க வீட்டில் அந்த மாதிரி தான் சொல்லி வளர்த்தாங்களா. நம்ம அவங்க வீட்டு வரைக்கும் போக தேவையில்ல, அதுவும் தப்பு தான். எந்த ஒரு பெற்றவங்களும் தான் பிள்ளை வந்து சும்மா அப்படி புறம்போக்காக போகணும்லாம் நினைக்க மாட்டாங்க. இவங்களா வெளியே வந்து பெற்றவங்களையும் தாண்டி பெற்றவங்களை ஏமாற்றிட்டு நான் வந்து ஸ்மார்ட் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு நாசமாக போகிறாங்க. இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் நாட்டுக்கும் கேடு, வீட்டுக்கும் கேடு, மூவிக்கு பாரம். இருக்கிறத விட போய் சேர்ந்துடலாம். இந்த மாதிரி அதுதான் சிம்பிளான டாக். இதுதான் ஜிபிஎம்ஏ. சும்மா ஒரு சோஷியல் மீடியாவில் இருக்கோம், நம்ம வந்து இப்படி இருக்கோம் அப்படி இருக்கோன்றதால டீசெண்டாக தான் பேசணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. இருக்கிற ரியாலிட்டியை பேசணும், எதில் வேணாலும் நம்ம பேசலாம், எந்த ஒரு தப்பும் கிடையாது. இவ்வளோ பேர் பார்க்குறீங்களே பாருங்கள், உங்களுக்கு ஒருத்தனை பிடிக்கல அப்படின்னா அவனை மட்டும் பேசுங்க, சம்மந்தம் இல்லாமல் அவங்க வீட்டு வரைக்கும் போகாதீங்க, அதெல்லாம் ரொம்ப ஹர்ட் ஆகும். ஓகேவா? ஸோ ஓகே, நம்மளுக்கு எதுக்கு அந்த கபோதி மட்டும் பேசிட்டு போகிறான். இருறா, நீ இருக்கிற இடத்துல வந்து உன்னை என்ன பண்ணுறேன் பாடுறான்னா, வா நீ வாடி, இங்கே தான் இருக்கான் பொழுது, சவுதியில் தான் இருக்கான் பொழுது, அதனால தான் அவ்வளோ தைரியமாக பேசுகிறான். வரட்டும் வா. தேவையில்லாத வேலைலாம் ஃபஸ்ட் ஆர்டரே நம்ம வந்து இப்போ தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ செகண்ட் ஆர்டர் வந்தோடனே என்ன ஏதுன்னு பார்க்கலாம். இதுவும் கேஷ் ஆன் டெலிவரியாக போயிடுச்சு. ஸோ அடுத்து ஓட்டி ஓட்டி மறுபடியும் இந்த கேஷை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மைனஸ் பண்ணணும். ஜிஃபேம், let's go. வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம், அடுத்த ஆர்டர் ஏதாவது வருமான்னு சொல்லிட்டு. மணி வந்து 1 போகுதுங்க. ஸோ இப்போயே உங்களுக்கு பார்த்தா தெரியும் மணி 1 போகுது. இவ்வளோ நேரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிங்கிள் ஆர்டர் மட்டும்தான் ஓட்டியிருக்கோம். ஸோ இது வாங்கினது ஆனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நம்ம அனல் அடிக்கும்போது இந்த மாதிரி வெயிட் பண்ணுறப்போ இப்போ ஏசியெல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன், வண்டியெல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அழகாக அது பாட்டுக்கே மூஞ்சியில் வீசிக்கிட்டே இருக்குது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது, ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட்டுங்க இது. நான் வந்து noon.comல ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா 43 ரியாலுக்கு சம்திங் வாங்கினேன். 17 ரியால் டெலிவரி சார்ஜஸ் அப்படின்னு சொல்லி மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 ரியால் எனக்கு ரவுண்டாக ஆயிடுச்சுங்க. இது இஎம்ஐயில் தான் போட்டு எடுத்தேன். மாதம் 20 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா இது கட்டணும். ஒரு மாதம் 20 ரியால் கட்டிட்டேன், இன்னும் 2 மாதத்துக்கு கட்டணும். சூப்பர்ல. சரி வாங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். இப்போ அடுத்த ஆர்டர் ஏதாவது வருதான்னு பார்ப்போம். வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 ரியாலுக்கு நம்மளோட செகண்ட் ஆர்டர் வந்திருக்கு. மணி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக மணி 1 ஆகுதுங்க. ஷார்ட்ஸ் உட்காந்து அப்படியே வண்டியிலேயே எடிட் பண்ணிட்டு உட்காந்துருந்தேன். ஸோ வந்துச்சு. அதுக்கு நடுவில் இன்னும் 2 வந்துச்சு பக்கம் பக்கமாகவே. அக்செப்ட் பண்ணால் யாரோ அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி காமிச்சிச்சு. சரி ஓகே, அதுக்கு நமக்கு அது போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு 13 ரியாலுக்கு 5.5 கிலோமீட்டர் கிடச்சி ரியாத் ஜூ. அது கண்டிப்பாக அதிகம் கிலோமீட்டர். ஸோ அதில் அப்படி காட்டுது. ரியாத் ஜூ கிட்ட போகணும். இப்போ இங்கேருந்து எடுத்துகிட்டு வாங்கோ. ஸோ இதுலேருந்து அந்த லெஃப்ட்டில் இருக்கிற கப்சா கடை. ஸோ அந்த கப்சா வாங்குவோம். ஏன்னா மதியம் ஆகிடுச்சா, இதுக்கு மேலே வந்துட்டு இவங்க சாப்பாடு தான் ஆர்டர் பண்ணுவாங்க. ஸோ இனிமேல் வந்துட்டு நிறைய பேர் வச்சு நல்லா செஞ்சு கலாச்சிட்டிங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து வண்டி ஓட்டலான்னு பார்த்தா, அதனால் இனிமேல் நோ ரெஸ்ட்டு. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டி அடி அடிச்சு நம்ம ஓட்டுவோம் ஜிஃபேன். ஓட்டி விட்டது எல்லாத்தையும் பிடிப்போம். ஆஹா, இங்கே வண்டி நிப்பாட்ட முடியாதா? ஏய் ஒரே ஒரு பார்க்கிங்டா, ஒரு பார்க்கிங்டா, ஒரு பார்க்கிங்டா. ஆஹா, ஒன்று கூட பார்க்கிங் கிடைக்கலையே. சரி ஓகே வாங்க, எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி இங்கே தான் நிப்பாட்டிட்டு போய் ஆகணும். இந்த கடை தான் வாங்கிட்டு போய் டெலிவரி பண்ணுவோம். கைஸ், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கப்சா உங்களுக்கு பிடிக்குமான்ற சொல்லுங்கள். அப்படியே கப்சா பிடிச்சாலும் சிக்கன் கப்சா, மட்டன் கப்சா, ஒட்டக கப்சா, இதில் உங்களுக்கு எந்த கப்சா பிடிக்குன்றதையும் மென்ஷன் பண்ணுங்கள். வாங்க வாங்கிட்டு ஓடுவோம். வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. இங்கேருந்து அடுத்த பில்லு வந்து இந்த பக்கம் கொடுத்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் அந்த சாப்பிட்றதுக்கான விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்குது. அது இதுன்னு வெண்டைக்காய் குழம்பு, லுட்டு லொசுக்குன்னு எல்லாம் பில்லு போட்டுட்ருக்காங்க. மொத்தம் 86 ரியாலுக்கு வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1000க்கும் மேலே, 1000 1100 ரூபாய் கிட்ட வருது ஒரு வேளை சாப்பாடு. இது எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பேர் தாராளமாக சாப்பிட்ற சாப்பாடு இது. ஆனால் சொல்லப்போனால் நம்மள மாரி ஆளுங்கெல்லாம் 3 பேர் சாப்பிட்லாம். பெப்சி, கோக்குன்னு எல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. எடுத்துகிட்டு கிளம்புவோம் நம்ம இப்போ. ஸோ ஃபைனலி ஆர்டரை பிக்கப் பண்ணிவிட்டு ரோட்டை பிடிச்சாச்சும். இந்தாண்ட பக்கத்தில் இருந்து அந்த கடையிலேருந்து தான் எடுத்தோம். பின்னாடி போயிடுச்சு. ஆக்சுவலாக அந்த கடை வீடியோவில் தெரிஞ்சிருக்காது. அப்படியே இப்போ எடுத்துகிட்டு போகிறோம். கரெக்டாக 1:34 PMக்கு நம்ம வந்து ரீச் ஆகிடுவோம்னு சொல்லி காட்டுது. ஏன்னா இதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஆர்டர் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நினைக்கலாம். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து இப்போ பாருங்கள் கப்ஸா வர வச்சுருக்காங்க. Which means food order வந்து சாரி மதிய சாப்பாடு ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இப்போ நம்ம மதியம் டைமில் கொஞ்சம் அடித்து ஓட்டிட்டா நல்லாயிருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓட்டுற வரைக்கும் ஓட்டுவோமே, எவ்வளோதான் வருதுன்னு செக் பண்ணிவிடுவோம். அண்ட் இனிமேல் நம்ம ரெகுலர் பேசிஸில் ரெகுலர் டியூட்டி பார்க்க போகிறோம். ஸோ நிறைய தப்பு தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணிட்டேன். பட் இனிமேலுக்கு அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயம் முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் கவலைப்படாதீங்க. இனிமேல் ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா நான் டியூட்டிக்கு போவேன். வாங்க நேராக போகலாம். ஃபைனலி லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த பில்டிங் தான் காட்டுது. அதுக்கு வாசப்படி அந்தாண்ட ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கீழே இறங்கி போய் கொடுத்துட்டு வந்துடலாம். ஜி ஃபேம் வாங்க போகலாம். ஜி ஃபேம், ஸோ அவங்க இந்த வழியாக வரல. ஆக்சுவலாக இந்த பக்கம் ஒரு தெருவு போதில் அந்த வழியாக தான் வந்திருக்காங்க. ஸோ அது வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பக்காவாக டெலிவரி முடிச்சிட்டோம். ஸோ மணி வந்து ஜி ஃபேம் சம்பவம் ஒன்று இருக்குது. ஐயோ, கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டேன். எங்கடா இங்கே நம்ம ஒரு மொபைல் ஒன்று வச்சுருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மணி வந்து எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1:40. 9:50க்கு ஆன்லைனுக்கு வந்தோம். மணி 1:40 ஆயிடுச்சு. ஸோ ஸ்டில் 2 ஆர்டர் தான் ஓட்டியிருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப புவராக இருக்குது. ஓகே பரவாயில்ல, அடுத்தது பார்க்கலாம். நம்ம பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா மதிய சாப்பாட்டுக்கு பாயா வந்து விட்டதோ.
ஓகே, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், சாப்பிட்டுட்டு அனுப்பிச்சு விட்றேன்.
ஸோ இந்த பாயா வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டி கூட அடித்து சாப்பிட போகிறோம். அண்ட் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ அப்லோட் ஆகிட்டு இருக்கு. எல்லா ஒர்க்கும் அது பாட்டுக்கு நடக்குது. எட்டு அந்த பாயாவை ஓடு சரி ஓகே, சாப்பிடுவோம் வாங்க. போட்டு செம்ம யூடியூப்பில் பார்த்து செஞ்சது. ஜி ஃபேம், ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. கரெக்டாக ஒரு மணி நேரம் நம்ம ரெஸ்ட் எடுத்தோம் ஜி ஃபேம். அதிகம்லாம் எடுக்கல, கவலைப்படாதீங்க. ஸோ இப்போ ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. ஒரே ஒரு வாட்டர் மெலன் ஜூஸ், நேற்று வாட்டர் மெலன் இருந்தோம்ல அந்த ஜூஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி, என்னுடைய பவர் பேங்க்கு கோய் பிராண்டுடைய பவர் பேங்க்கு. ஆக்சுவலாக இது வந்து நல்ல பிராண்டு தான் இது. அதோட பவர் பேங்க்குடைய வண்டியில் வச்சதுனால அதோட நிலைமை என்ன ஆணுச்சு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? இது வந்து என் பவர் பேங்க்கு எந்த நிலைமையில இருக்குன்னு பாருங்கள். இது ஆக்சுவலாக எப்போ வேணாலும் வெடிச்சிரும், அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் இருக்குது. ஃபயரை வெளிப்படுத்தி விட்டுரும். ஸோ எப்படி இருக்குது பாருங்கள். உள்ள 2 பேட்டரி வச்சுருந்துருக்காங்க. ஒரு பேட்டரி நல்லா உப்பிருச்சு, இன்னொரு பேட்டரி உப்புற கண்டிஷனில் இருக்குது. ஸோ இதெல்லாம் ரொம்ப டேஞ்சரு. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சுக்கக்கூடாது பக்கத்தில். குப்பை டப்பாவில் போடுறதை விட நான் இந்த எம்டி பிளேஸில் போடுறது தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஸோ நான் அங்கே போட்டுடுறேன். வெளிச்சாலும் வெறும் மண்ணு தான் அங்கே. ரொம்ப டேஞ்சருங்க, இனிமேல் வண்டியில் வைக்காதீங்க. இங்கே பாருங்கள், கோய் பிராண்டு புதுசுங்க, அவ்வளோவா யூஸே பண்ணல. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அதோட கண்டிஷன் பார்த்தா. ச்சே சரி வாங்க, டைம் ஆயிடுச்சு. நம்ம சவாரியை வேறு கூட்டிகிட்டு கிளம்பி அவரை வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு வரணும். வாங்க தூக்கி போட்டுருவோம். தூக்கி போட்டாச்சு. ஏதாவது ஃபயர் கியர் வருதா? இல்லை வரல. இங்கே பாருங்கள், இங்கே கிடக்குது பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள். ஓகே ஜிஃபா, வாங்க நம்ம கிளம்பிடுவோம். ஏன்னா டப்பாவில் போட்டால் அதுக்கப்புறம் அது ஃபயர் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, கொஞ்சம் பிரச்சனை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதில் அதிகம். கரெக்டாக? அதனால தான். ஸோ இப்போ போய் பிரதரை கூட்டிகிட்டு போய் இறக்கி விட்டுட்டு ரூம் ரெண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருந்தோம் ஞாபகம் இருக்கா? அந்த ரூம் ரெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் அந்த தலைவன் வந்து காசு கொடுக்க மாட்டான். கேட்டால் எனக்கு வேற ஆள் கிடச்சாதான் நான் கொடுப்பேன், இல்லைன்னா நான் ஒரு ரூம் ரெண்ட்டெல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். என்னன்னே ஒன்றும் புரியல. நான் சொன்னேன், ஏன்டா இன்னைக்கு கொடுத்தேன், மறுநாளே நான் வந்துட்டு ரூம் சரியில்லை அதனால வேணான்னு சொல்லிட்டேன். ஒரு நைட்டு தான், ஒரு பகல் தான் இதுக்கு நடுவில். ஒரு நைட்டு கொடுத்தேன், மறுநாள் நைட்டு கேட்டேன். ஸோ அந்த ஒரு நைட்டு அந்த ஒரு பகல் தான் இதுக்கு நடுவில் வந்திருக்கு. அதுக்குள்ளே நான் கேட்டால் நான் 300 ரியால் செலவு பண்ணிட்டேன் அப்படின்றாப்புல. என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல. சரி ஓகே, எப்படியாவது இப்போ அவங்கள்ட்ட வந்து நம்ம வாங்கி தான் ஆகணும். அதுக்காக 300 ரியாலுங்கிறத அப்படியே நம்மளால் விட்டுற முடியாது. ஆப்வியஸ்லி ஒரு நாள் நான் வாங்கி தான் ஆகணும். வாங்க டேரெக்டாக ஓடுவோம். போயிட்டு இப்போது அமௌண்ட்டை வாங்கிட்டு, சாரி தலைவரை கூட்டிகிட்டு இப்போ இறக்கி விடுவோம். போகும்போது நமக்கு பிரச்சனை இல்லை, ஃப்ரீயாக தான் இருக்கும். பட் வரும்போது தான் நமக்கு பிரச்சனை, டிராஃபிக் இருக்கும். அவர் இறக்கி விட்டு அந்த கடைக்காரன் போவோம். பை டெய்லி நீ இப்படி சொன்னால் அது எனக்கு செட் ஆகாது அப்படின்னு நம்ம சொல்லணும். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Let's see, வேறு வழி இல்லை. கொஞ்சம் போய் இந்த வாட்டி கொஞ்சம் ஹாஷாக தான் கேட்டாகணும் ஜெயிப்பேன். இது வந்து வெளிநாடு, நம்ம ஊர் கிடையாது. சரி இங்கெல்லாம் அங்கே பெரட்டி கொடுத்துருவாப்புல அப்படின்னு சொல்லிட்டு இது அந்த மாதிரி கிடையாது. அவ்வளோதான். யார் எப்போ ஊருக்கு போவாங்க அப்படின்ற எந்த ஒரு கேரண்டியுமே வாரண்டியுமே இல்லாத ஒரு லைஃப் அப்படிங்கக்குள்ள ஒன்றுமே பண்ண முடியாது. லைஃபும் சரி கேரண்டி வாரண்டி கிடையாது, அவங்க இங்கே வேலை செய்கிறதும் கேரண்டி வாரண்டி கிடையாது. யார் எப்போ காலி பண்ணிட்டு போவாங்க அப்படிங்கிறதே நமக்கு தெரியாத ஒரு தெரியாத ஒரு சூழல் தான் இந்த இடத்துல இருக்குது. சரி ஓகே, எல்லாரும் அவங்க பங்குக்கு வந்துட்டே இருக்காங்க, நம்ம நம்ம பங்குக்கு அப்படியே போயிடுவோம்.
சூப்பர். அப்போ let's go. So இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்புவோம். நேராக போய்ட்டு அவர் தலைவரை கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கடைக்கிட்ட போயிட்டு அமௌண்ட்டை கேட்டு பார்ப்போம். என்ன சொல்கிறாங்கன்னு தெரில, பார்க்கலாம் வாங்க. ஒரு வழியாக மாலுக்கு வந்தாச்சு. ஸோ இப்போ ராஜா ப்ரோ கிட்ட வராரு, தெரியுதா? நடந்து பிளாக் கலர் அவரோட யூனிஃபார்ம் போட்டுட்டு தான் வராரு. அங்கே இப்போ அவரை கூட்டிகிட்டு நேராக அடுத்து நம்ம நேராக கிளம்புவோம். கிளம்பிட்டு இப்போ அடுத்த கட்ட வேலையை பார்க்க ஆரம்பிக்கலாம். Let's go G ஃபேமே. So தலைவர் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி நடந்து போகிறாரு. இப்போ நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா போவோம். போயிட்டு இப்போ காசு என்னப்பா ஆச்சு குடியாயோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த ஆள்கிட்ட போய் கேட்போம். கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு மனசே வர மாட்டேங்குது. 300 ரியால் ஆச்சேன்னு சொல்லி விடுறதுக்கு எனக்கும் மனசே வர மாட்டேங்குது. என்னதான் நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. போய் பேசுனா என்னதான் சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு போகலாம் வாங்க. எப்படியாவது வாங்குறதா விடுறது இல்லைங்க. ஏன்னா ஒரு ஒரு ரூபாயும் வந்து பார்த்து பார்த்து சம்பாதிக்கிறோம். சிப்ஸ் ஆஃபீஸில் 470 ரியால் 500 ரியால் கிட்ட மாட்டிகிட்டு கிடக்கு. இவங்கள்ட்ட ஒரு 300 ரியால் கிட்ட மாட்டிகிட்டு கிடக்குது. இந்த மாதம் இன்கமும் நம்மளுக்கு அவ்வளோவா இல்லை. ஏன்னா ஆர்டரும் அவ்வளோவா இல்லை. வெயில் காரணத்தால் நானும் சரியாக வண்டி ஓட்டலை. ஸோ இன்னிலேருந்து தான் வண்டி ஓட்டி விட்டதெல்லாம் ரெக்கவர் பண்ணணும் வேகமாக அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ இனிமேல் ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆனாலும் சரி வியாபாரத்துக்கு போகணும் ஜிஃபன். வாங்க நேராக இப்போ ஓடுவோம். ஓடி போயிட்டு அந்த ஆள்கிட்ட எப்படியாவது காசை மட்டும் ரிட்டன் கேட்போம். வீட்டோட ரோடோட அகலம் பாருங்களேன். நம்ம ஊர் பைபாஸ் இருக்குல்ல, பைபாஸ், நம்ம ஊர் பைபாஸோட அகலம் தாங்க இந்த இடத்துல இருக்கிற வீட்டு சந்தோட அகலமே. பார்த்துக்கங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? நம்ம ஊர் சின்னது, இது பெருசுன்னு சொல்ல வரல. இங்கே எல்லாம் பாலைவனம், நல்லா பெருசு பெருசாக இது போட்டு கட்டி வச்சிருக்காங்க, வேற எதுவும் இல்லை. பேசியாச்சு. ஸோ இந்த பையன் தான் அந்த கேப் போட்டு போகிறான் பாருங்க. ஸோ இந்த பையன்தான், ஒன்றும் பண்ண முடியாது. பையன் சொல்லிட்டான் எனக்கு இன்னும் ஆள் கிடைக்கல, ஸோ நான் கிடைச்சாதான் கொடுப்பேன் அப்படின்னு ஒரே வார்த்தையாக சொல்லி டேரெக்டாக முடிச்சிட்டான். நான் வந்து அதுக்கப்புறம் சொன்னேன், பிரதர் எனக்கு புரியல, ஆள் கிடைச்சாதான் கொடுப்பேன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, எனக்கு இது ஒன்றும் புரியல. அதாவது எப்படி நீங்கள் கிடைச்சாதான் கொடுப்பேன் மீன்ஸ் கிடைச்சாதான் கொடுப்பீங்க, அப்போ ஒரு வேளை கிடைக்கலன்னா நீங்கள் கொடுக்கவே மாட்டீங்களா, அவ்வளோதானா அப்படிங்கிறேன். அப்படியே மூஞ்சில் அடிச்ச மாதிரி, எஸ் கிடைக்கலன்னா நான் எப்படி உனக்கு கொடுக்குறது அப்படிங்கிறான். நான் சொன்னேன், என்னடா பேச்சு பேசுற, கிடைக்கலன்னா கொடுக்க மாட்டியா? ஆமா வேணா நீ வந்து இருந்துக்கோ அப்படின்றான். நான் சொன்னேன், இதெல்லாம் நீ ஏன் முன்னாடி சொல்லலை, எல்லா டீட்டெயில்ஸும் சொன்னீங்களே, பைசா கொடுத்து ஒருவேளை நீங்கள் ஒருவேளை நீங்கள் தங்குறது உங்களுக்கு பிடிக்கல, ரூம் பிடிக்கல அப்படின்னா ஒரு நாள்லையோ ரெண்டு நாள்லையோ போனால் பைசாலாம் கிடையாது, முடிஞ்சா ஒரு மாதம் வந்து படுத்து கடந்துட்டு போ, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி நீங்கள் எனக்கு அப்பயே சொல்லியிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, கிடைச்சா கொடுக்குறேன், இல்லையா அவ்வளோதான்ப்பா அப்படின்னு ஒரே வார்த்தையாக சொல்லி முடிச்சிட்டான். ஸோ இப்படியுமே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். இத்தனைக்கும் இவன் சவுதிக்காரனும் கிடையாது, பங்காளிக்காரன். பங்களாதேஷ்லேருந்து வந்து நம்ம காசை வாங்கி வச்சுக்கிட்டான்.
ஓகே, நம்ம கொடுத்தோம், ரூம் பார்த்தோம், பிடிச்சிது கொடுத்துட்டோம். நைட்டில் பார்த்ததால ரொம்ப இதாக இருந்துச்சு, நம்ம மட்டும் ஓகே பண்ணிட்டு போயிட்டோம். காசெல்லாம் கொடுத்துட்டு மறுநாள் வரும்போது தான் தெரியுது இந்த மாதிரி சம்பவம் அப்படின்ட்டு. சரி இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி தங்கிடலாம், வெளிநாடுன்னு வந்தாச்சு, இது என்ன நம்ம ஊரா, அடிக்கடி நம்மளுக்கு அந்த மாதிரிலாம் ரூம் மாற்றுறதோ இல்லை இடம் மாற்றுறதோ கிடைக்காது, சரி பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் விட்டேன். அது கடைசியில் பார்த்தா இப்போது இந்த மாதிரி வந்துட்டு சொல்கிறான், கொடுக்க முடியாதுன்னா கொடுக்க முடியாது, இதுதான் ரூல்ஸ் அப்படின்ற மாதிரி இவனாவே ஒரு ரூல்ஸை உருவாக்கிக்கிட்டான். நான் சொன்னேன், பில்டிங் இந்த மாதிரிலாம் இருக்குப்பா, கண்டிப்பாக நோயெலாம் வந்துடும், நான் என்ன பண்ணுவேன் நீயே சொல்லு, எங்கள் வீட்டிலலாம் பார்த்துட்டு உடனே போயிட்டு அங்கேருந்து தயவு செஞ்சு வேணாம் அப்படின்ட்டாங்க. நான் அதனால் வேறு இடத்துல ரூம் பார்க்கணும்டா, என்னோட மொத்த வருமானமே இவ்வளோ தாண்டா இருக்குது, என்கிட்ட இன்னும் 70 ரூபா 80 ரியால் இதாண்டா கிடக்குது, சவாரி கூட எதுவும் வரமாட்டேதுடா, வந்தால் நான் கொடுத்துட மாட்டேனாடா அப்படின்னு சொல்கிறேன். அவன் ரூமுக்கு ஆள் வந்தால் கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன், அவ்வளோதான், சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டான். நீ என்ன கத்தினாலும் கிடைக்காது. இப்போ இந்த இடத்துல பிரச்சனை பண்ணணுன்னா பண்ணலாம், ரூம் கீழே என்கிட்ட தான் இருக்குது, நம்ம பாட்டுக்குள்ளே பூந்து தேவையான 300 ரியாலுக்கு ஒருத்தானதா சாமான்லாம் தூக்கிட்டு போகலாம் தான். பட் அந்த மாதிரிலாம் இது பண்ண முடியாது, ரொம்ப பெரிய பிரச்சனையாயிடும், போலீஸ் கேஸ் வரைக்கும் இதெல்லாம் போயிடும், நமக்கு தான் பிரச்சனை, அதையும் பண்ணி தொலைக்க முடியாது. தலையெழுத்தில் என்ன இருக்கோ அதுதான். கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு வரணும் வரணுன்ற நம்பிக்கையில் இருக்குது, பார்ப்போம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்துட்டோம். இது என்னடா இடம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? நத்திங். ஸோ Turky jam கேட்டிருந்தாங்க கஸ்டமரு. ஸோ அவங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க வந்திருக்கோம். அண்ட் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஃபேக்கு, அவனெல்லாம் சொல்லி அவன் கொடுக்குறதெல்லாம் நம்பி வாங்கி சாப்பிடாதீங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் எங்கே உட்காந்துட்டு நம்ம ஊரில் உட்காந்து சொல்கிறாங்க. அது வந்து ஆக்சுவலாக என்ன ஏதுன்றது இன்னும் அவர் சொன்னது வேணால் கரெக்டு தான். ஏன்னா அவருக்கே அதை பற்றி தெரியாதவங்களுக்குள்ள அப்புறம் மற்றவங்களுக்கும் அந்த ஐடியா தான் கொடுப்பாப்புல. நிறைய பேத்துக்கும் அதை பற்றி தெரியாமல் தான் இருக்குது. இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். டாக்டரு மெடிக்கல் பர்சன்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்றதை நீங்களே பாருங்கள். அதோட பெனிஃபிட் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேணா ஆர்டர் பண்ணுங்கள், வேணான்னா உங்கள் இஷ்டம் தானே. இதில் என்ன இருக்குது, எதுவும் ஒரு ஃபோர்ஸ் கிடையாது. ஸோ எஸ், அவர் வந்த உடனே இப்போ கொடுத்துட்டு நம்ம டெலிவரி ஜாப்க்கு ஆப் ஓப்பன் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதான் ஜிஃபேம். பெட்ரோலும் ஒரு பாயிண்ட் தான் இருக்குது, பெட்ரோல் வேறு போடணும், போட்டுட்டு தான் அடுத்த கட்ட வேலையை பார்க்கணும். வாங்க ஜிஃபேம். எஸ், ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா 1 வாங்கினா 110, 2 வாங்கினா 200 சொல்லியிருந்தோம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்தாச்சு. ஸோ இப்போ இதை வாங்கி நம்ம கல்லா டப்பாவில் போட்டுட்டு கிளம்புவோம் ஜிஃபேம். ஆப் ஓப்பன் பண்ணுவோம், என்ன ஆர்டர் வருதுன்னு பார்ப்போம். ஆப் வந்தோடனே உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், ஓகேவா? வாங்க போகலாம் ஜிஃபேம். இப்போ உங்களுக்கு என்ன மறக்காமல் முதல்ல லிங்க் கொடுத்துருக்கேன், வீடியோ பார்த்துட்டு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வேணால் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க, ஓகேவா? வாங்க போகலாம். மணி வந்து பார்த்தீங்கன்னா 8 ஆகுது. ஸோ இப்போ வந்து நமக்கு ஃபஸ்ட் ஆர்டர் வந்திருக்குங்க. அதாவது ஈவினிங் வந்திருக்கோம். இன்றைக்கி டாய்ஸில் தான் என்ன ஆர்டர் வந்திருக்கு, சிப்ஸில் ஒன்று கூட வரல. டோட்டல் ஆர்டரே வந்து பார்த்தீங்கன்னா இது தேர்ட் ஆர்டர் தான் நம்ம தூக்கியிருக்கோம். ஸோ இது ஒரு 17 ரியாலுங்க. காலையில் 17 1, 13 1, இப்போ மறுபடியும் 17 ரியாலுக்கு 1. ஸோ Turky jam கொடுத்து முடிச்சுட்டு அது அந்தாண்ட தான் கொடுத்தோம். கொடுத்துட்டு நம்ம கிட்ட வரைக்கும் போயிட்டோமா, அதுக்கப்புறம் இது வந்துச்சு. யூட்டன் இல்லாமல் 6 கிலோமீட்டர் போயிட்டு யூட்டன் போட்டு மறுபடியும் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். ஸோ இப்போ இங்கேருந்து நேராக வாங்கிட்டு குடு குடுன்னு போகலாம் ஜிஃபேம். வாங்க. ஹாப்பி பர்த்டே கேக் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இதை எடுத்துகிட்டு போயிட்டு ஃபஸ்ட் ஆர்டரே பிறந்த நாளுக்கு, யாரோ ஒருத்தர் பிறந்த நாளுக்காக நம்ம கேக்கு போய் டெலிவரி பண்ணுகிறோம். இந்த புனிதமான வேலை செய்வதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. கேக்கோட டிசைன் பார்க்குறீங்களா?
அது உங்களுக்கு தெரியுமா இல்லைன்னு சொல்லி தெரியல. That's it. வாங்க இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை எடுத்துகிட்டு போயிட்டு டக்கு டக்குன்னு டெலிவரி பண்ணிட்டு வந்துடலாம் ஜிஃபாம். இன்னும் 2.7 கிலோமீட்டரில் நம்ம இந்த கேக்கை விடுறதுக்கான டைம் வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி வண்டி அவ்வளோ தூரம் போகுமா இல்லைன்னு தெரியல. ஃபுல் லோ லைட் எரிஞ்சிருச்சு. இவ்வளோ தூரம் விட்டதே இல்லை என் செல்லக்குட்டியை. பட் இருந்தாலும் ஓகே போடலாம். என்னடா 160 ரூபான்னு ஆல்ரெடி அதில் அடிச்சிருக்கு. 0 ஆயிடுச்சு. 2.18 ரியால் வந்து தற்பொழுது பெட்ரோலின் நிலவரம் படி வந்து இப்போது போயிட்டுருக்கு. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு வாங்க ஜிஃபம் போவோம். இதை டெலிவரி பண்ணிட்டு அடுத்து எதாவது ஆர்டர் வருதான்னு பார்ப்போம். ஒரு 10 மணி வரைக்கும் ஓட்டுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போவோம். வீடியோலாம் எடிட் பண்ணுறது போகிறது அதுன்னு சொல்லி ஏகப்பட்டது இருக்குது. 10 மணி இல்லை, ஆர்டர் வர வரைக்கும் ஓட்டுவோமே. ஸோ 2 பாயிண்ட் ஏறி விட்டதோ அடுத்தடுத்து ஏறிட்டே இருக்கு. ஏறட்டும் ஏறட்டும். அதுக்குள்ளே 20 ரியால் போயிடுச்சா? 30 ரியால் தான் ஏன் பெட்ரோலே போட சொன்னேன். சரி வாங்க ஜிஃபம் போகலாம். ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா அவர் டெலிவரி வாஸ் ஃபினிஷ். ஸோ நம்ம விட்ற எந்த வீட்டில் கொடுக்க வந்தோமோ நம்ம ஜிஃபேம் தான் அந்த வீட்டில் இருந்தாங்க. டிரைவராக ஒர்க் பண்ணுறாரு. 9 வருஷத்தில் ஒரு தடவை தான் லீவே போயிருக்காராங்க. ஆச்சரியமாக இருக்குது எப்படின்னு சொல்லிட்டு நம்பவே முடியல. எனிவே ஸோ இருக்கிறவங்க இருந்துடுறாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா எங்கேருந்து போகணும், எப்படி வந்தேன், இப்படி தான் வந்தேன்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த வழியாக தான் வந்தேன் ஆக்சுவலாக. ரைட். ஸோ ஒரு அரைப்பாதை தான் இது. அப்படி தான் நான் வந்தேன். நான் மேப்பில் எனக்கு அப்படி தான் காட்டிச்சு. இப்போ அப்படியே இந்த மெயின் ரோடை பிடிச்சி நம்ம மறுபடியும் அப்படியே கிளம்பிடலாம் வெளியே. ரொம்ப தூரம் அவுட்டரில் தள்ளிட்டாங்க, ரொம்ப தூரம் வந்துட்டோம். மறுபடியும் இப்போ ஊருக்குள்ளே பூந்தாகணும், எம்டியாக போய் ஆகணும். சரி வந்த ஆர்டரை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம தூக்கியாச்சு. மற்றபடி வேறு எதுவும் இல்லை. வாங்க இப்போ சிட்டிக்குள்ளே போவோம். அதுக்கப்புறம் எதாவது ஆர்டர் வருதான்னு மறுபடியும் பார்க்கலாம். G fam, let's go. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சுங்க. என்னடா அதுக்குள்ளே போகிற அப்படிலாம் கேட்காதீங்க. மணி 9:30 ஆயிடுச்சு. ஸோ ஸ்டில் போப்பா போ, உனக்கு என்ன அவன் பாட்டுக்கும் போகிறான் பார்த்தீங்களா. இப்படியெல்லாம் நிறையா இருக்கும் நாலு ரோட்டில், நிறைய பேர் கிடைப்பாங்க. இதை பாருங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அவர் போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம். மற்ற வண்டி அதுக்கு பின்னாடி அதுக்கு பின்னாடி அதுக்கு பின்னாடி அப்படியே வெயிட் பண்ணோம். ஸோ நிறைய டிஃபிகல்ட்டி இங்கெல்லாம் இருக்கும். புதுசாக வர்றவங்களுக்குலாம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும் எப்பயுமே. கொஞ்ச நாளைக்கு அது இருக்குங்க. ஏன்னா நம்ம ஊரில் நம்ம வேறு மாதிரி வட்டத்தில் ஓட்டியிருப்போம். ஸோ இங்கே வேறு மாதிரி வட்டத்தில் வண்டியெல்லாம் வரும். லெஃப்ட் சைடு ஸ்டேரிங்கு நிறைய பேர் யோசிக்கிறது என்னன்னா, இந்த left side steering, right side steering இதனால பெரிய பிரச்சனை வருமோன்னு. ஒன்றுமே கிடையாது. உட்காந்து 10 நிமிஷத்தில் அதெல்லாம் பழகிடும். என்ன நம்ம ஊரில் சோத்தாங்க பக்கம் கை ஓட்டுவோம், இங்கே வண்டி ஓட்டுவோம். இங்கே வந்து பீச்சாங்கையில் பக்கம் தான் நம்ம வண்டி ஓட்டுற மாதிரி இருக்கும். ஸோ that's it. அதுதான் ஒரு விஷயம், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. சாரி, இங்கே ரைட் ஹேண்டில் ஓட்டுவோம். நம்ம ஊரில் லெஃப்ட் சைடில் தான் வண்டி ஓடும். ஸோ இங்கே ரைட்டு ஸ்டேரிங் லெஃப்ட்டு, வண்டி ஓட்டுறது எல்லாமே நம்மளுக்கு ரைட்டில் இருக்கணும். அதுதான் கான்செப்ட். அது வந்து கொஞ்ச நாளைக்கு நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகும், அதுக்கப்புறம் சரியாயிடும். ஆனால் இங்கே ஒரு 4-5 வருஷம் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு போனோன்னா ஒரு 1-2 நாளைக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அது அந்த பக்கம் தானே அப்படின்ட்டு ரூட்டெல்லாம் அப்படி மாற்றிலாம் நான் போயிருக்கேன். பைக் எடுத்துகிட்டு கார் எடுத்துகிட்டு நம்ம போகும்போது கூட அந்த மாதிரிலாம் போயிருக்கோம். நிறையா கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ இப்போ எங்கடா போகிற அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அண்ணனோட ரூமுக்கு நம்ம வந்து இப்போ கிளம்புறோம். அண்டு சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ரூமில் இல்லை. என்னடா மதியம் தான் அவ்வளோ பாயா பார்த்தோம் அப்படின்னா, எஸ் இருக்குது, பாயா இருக்குது. அநியாயத்துக்கு காரமாக போயிடுச்சு. டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக வந்துருச்சு. அண்ணன் என்றைக்குமே நல்லாவே செய்யும் சூப்பராக. ஏன்ப்பா அந்த தலைவருக்கு என்ன ஆச்சான், இவருக்கு இப்படி போகிறாரு இவர்?
ஓ, டைம் பாஸ் பண்ணுறாராமா மொபைல் பார்த்துக்கிட்டு ஜாலியாக. ஸோ அண்ணன் வந்துட்டு எப்பயுமே நல்லா செய்யும் சூப்பராக. இன்றைக்கி வந்து டைம் இல்லை, வீடியோ வேறு எடிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுச்சு, யூடியூப்பை பார்த்துட்டு எப்படி ஈஸியாக சீக்கிரமாக செய்யறது பாயா அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணியிருப்பாப்புல போல இருக்குது. அதில் ஏதோ ஒரு வீடியோவில் தூக்கி எல்லாத்தையும் ஒரேடியாக உள்ளே கொட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரைட்டுன்னு சொல்லி அண்ணனும் கொட்டி வச்சிருச்சு. அண்ணனும் தூக்கி உள்ளே கொண்டு போய் கொட்டிட்டு இப்போ வந்து சம்பவம் இந்த மாதிரி ஆயிருக்கு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம சென்னை ஸ்பேஸ்க்கு போகிறோம்னு சொன்னிச்சு, வரும்போது ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்துருன்னு. ஸோ சென்னை ஸ்பேஸ்லேருந்து நம்ம ஃப்ரைட் ரைஸ் வாங்கி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. ஸோ அதனால் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுவோம். அப்புறம் ஒருத்தர் சொல்லியிருந்தார், சொன்னால நம்ம அர்ஃபா பிளாக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் வேறு இன்டர்வியூ மாதிரி எடுக்கணும் ப்ரோ, வாங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ஸ்பேஸ் ரெஸ்டாரண்ட்லேருந்து ஒரே ஒரு டீ பார்சல் சொல்லியாச்சு. கூட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக உள்ளது. பார்சல் சொல்லிட்டு வந்திருக்கிறோம். ஸோ ரெடி ஆனோடனே சவுண்டு கொடுப்பாங்க. அது வரைக்கும் ஒரு டீ, ஆனால் நான் ஆஃப் கப் தானே குடிப்பேன், ஆஃப் மட்டும் வாங்கிட்டு அப்படியே நிற்கிறோம். ஸோ வாங்க பார்சல் வாங்கிட்டு கிளம்பலாம் இப்போ.
ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. அண்ட் ஒரு ரைஸில் தாராளமாக 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு வந்து வந்திருக்கு. சிக்கன் 65 ரைஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, ஸ்பைசி. ஸோ வாங்கியாச்சும், சாப்பிடுவோம். கீழே உட்காந்து அப்படியே சாப்பிட்டு இன்றைக்கி இருக்கிற டே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் ஜெஃபன். ஸோ மணி வந்து இப்போ 10:30 ஆயிடுச்சு. ஜம்முன்னு டேஸ்ட் உண்மையிலே சூப்பராக இருக்குது, பக்கா. அடுத்த வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் டாட்டா, பை பை. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா ஒரு சப்ஸ்கிரைப்பை மட்டும் தட்டி விட்டுக்கோங்க.